எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மீனாட்சியில் பார்த்தீங்கன்னா vethu sambar செய்ய போகிறோம். வாங்க இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, நெல்லிக்காய் சைஸில் புளி, துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க ஒரு நூறு கிராமு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ப இப்போ வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த குக்கரை வச்சுட்டு மூடி போட்டு விசில் போட்டுருங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம திறந்து மத்தால கடைஞ்சி எடுத்துக்கலாம். வாங்க சமைக்க போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. இது இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி கூடவே வந்து நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் வந்து நம்ம மத்தால கடைஞ்சி வச்சுருக்கோம்ல துவரம் பருப்பு, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டுருங்க. ஒரு கொதி வரும்போது நம்ம திறந்து புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளிக்கு பார்த்திங்கன்னா தண்ணி உப்பும் போட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டா சுவையான vethu sambar ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். இதுக்கு மெயின் சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் பொட்டேட்டோ ஃப்ரையும் ஸ்பெஷல் எக் ஃப்ரை தான். அது நாங்கள் Meenatchi veedu சேனலில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக போயிட்டு எங்கள் சேனலில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மீனாட்சி வீடு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.